வாங்க, நம்ம கல்யாண வீட்டு சாம்பார் வந்து சீக்ரெட் எப்படி தெரியுங்களா? நல்லா வாசமாக சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்டியாக நம்ம அந்த சாம்பார் வந்து கொதிக்கிறச்சே அவ்வளோ வாசமாக இருக்கும், அப்படியே சாப்பிடலான்னு தோணும். அந்த மாதிரி சாம்பார் நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. 150 கிராம் வந்து துவரம் பருப்பு எடுத்துருக்கேங்க, சாம்பார் பருப்பு. ஒரு பூண்டு, ஒரு வெங்காயம், 150 கிராம் கேரட்டு, 200 கிராம் பீன்ஸு, 100 கிராம் கத்திரிக்காய். இதாங்க அளவு. இது எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். நல்லா அந்த பருப்பு போட்டு சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பருப்பு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த ஒரு சொம்பு அளவு தண்ணி, அவ்வளோதாங்க. அப்புறம் இந்த பூண்டு வந்து நம்ம அப்படியே பருப்புலேயே போட்டு வேக வச்சிடலாம். 3 விசிலுங்க, 3 விசில் வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், தக்காளி 3 எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் 3 பொடியாக நறுக்கி வச்சுட்டேன். வெங்காயம், குண்டு மிளகாய் தாளிக்கிறதுங்க, காஞ்ச மிளகாய் அது வந்து தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி பொடியாக நறுக்கலாம். இப்போ எப்படி தாளிக்கிறது பார்ப்போம். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்காக. எண்ணெய் வந்து கொஞ்சம் ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு, சாம்பார் தானே, எண்ணெய் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். கடுகு தேவையான அளவுக்கு கடுகு கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டோன்னே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாங்க. நல்லா வதங்கிட்டு இதோடவே வந்து பீன்ஸு, கேரட், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு அப்படியே எண்ணெயிலே வதக்கலாம்.
காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்படியே உப்பு போட்டு வதக்கலாம். பெருங்காயம் நல்லா பெருங்காயம் வாசனையாக நிறைய போட்டுக்கலாங்க. சாம்பார் தேவையான அளவுக்கு பெருங்காயம். அப்படியே நல்லா வதங்கட்டும். மூடி வச்சிடலாம் ஒரு 2 நிமிஷம். நல்லா வதங்கிட்டு பாருங்கள். கத்திரிக்காய், கேரட், வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு சீக்ரெட் இந்த பொடி தாங்க. இதில் வந்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன், 1 ஸ்பூன் வந்து தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், பருப்பு பொடி வந்து 2 ஸ்பூன் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இதை அப்படியே போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த பொடி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாங்க. கூட 2 வந்து துவரப்பருப்பு லைட்டாக கொஞ்சம் வறுத்து தனியாக கொஞ்சம் நல்லா பொடி பண்ணி 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும்னா பருப்பு நல்லா வாசங்க சாம்பார். அப்படி ஒரு மணக்கம். தாளிக்கிறச்சே நான் எப்போயும் பாருங்கள், போட்ட உடனே நல்லா வாசமாக இருக்குது. இந்த பொடி எப்படி செய்யறது நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு அப்படியே போட்டுடலாங்க, நல்லா காய் வேகிறதுக்காக.
ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி போட்டால் போதும், கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம பருப்பில் வந்து தண்ணி போட்டு வச்சுருக்கோம். ஒரு சொம்பு தண்ணி அளவுக்கு போட்டு வச்சுருக்கோம். இப்போ அப்படியே மூடிடலாம், நல்லா வேகட்டும். புளி பாருங்கள், ஒரு கொட்டை அளவுக்கு புளி, கொஞ்சம் சின்ன சைஸில் இந்த அளவுக்கு. இதை அப்படியே ஊற போட்டுவிட்டு கரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். நல்லா 3 விசில் வந்துடுச்சு, அப்படியே எடுத்துருவோம். பாருங்கள், நல்லா வந்து பருப்பு வெந்துடுது. இந்த அளவு வெந்தால் போதும். ரொம்ப குழஞ்சா வந்து பருப்பு வந்து டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால் நம்மளுக்கு 3 விசிலுங்க கரெக்டாக இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதை வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். பாருங்கள், நல்லா நைஸாக வெந்துடுது. ரொம்ப குழ குழன்னு வேக வச்சிடாதீங்க பருப்பை, டேஸ்ட்டே இருக்காதுங்க. சாம்பார் குழஞ்ச மாதிரி இருக்கும், குழ குழன்னு ஆகிடும். அதனால் வந்து சாம்பார் வந்து கொஞ்சம் நல்லா 3 விசில் வச்சுக்கோங்க. அப்போ வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கடைஞ்சால் சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், 2 சுற்று சுற்றினா போதும். கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இருக்க வேண்டாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டுது காயெல்லாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சாம்பார் பருப்பு வந்து கடைஞ்சி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து இதை அப்படியே போட்டுடலாம். நல்லா எல்லாம் தாளித்து போட்டு 5 நிமிஷம் கொதிச்சிடுச்சு. அப்படியே வந்து சூப்பராக நல்லா வாசம். இல்லை கொஞ்சம் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே போட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் உப்பு தேவையான கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சர்க்கரை போட்டுக்கலாம்.
அப்படியே மூடி 2 நிமிஷம். வாங்க, நல்லா வந்து சாம்பார் ரெடி ஆகிடுது பாருங்கள். கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி ஆகிடுது பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் செய்யுங்க, நல்லா வாசமாகவும் இருக்கும். சாம்பார் தாளித்து இறக்குறச்சே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே வேறு பவுலில் மாற்றிடலாம். நல்ல கமகமன் வாசனையோட கல்யாண வீட்டு சாம்பார் செய்து ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மெத்தடில் செய்யுங்க, நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் நல்லா கம கம வாசனையோடு ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விசேஷம் வேலூர் வீலாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.